வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். திருமணம் அமைவதிலும் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைவதிலும் முக்கிய பங்கு வகிப்பது ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம். செவ்வாயுடன் எந்த பாவ கிரகங்கள் இணைகின்ற பொழுது அந்த செவ்வாய்க்குரிய மங்களத்துவமான திருமண வாழ்க்கை தடைப்படுகிறது என்பதை பற்றி, கிரக இணைவுகள் எவ்வாறு செவ்வாயுடன் சேருகின்ற பொழுது திருமண வாழ்வில் பிரச்சனையாகிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். திருமண தடைகளை தருகின்ற செவ்வாய்க்குரிய பரிகாரத்தலம் சென்னைக்கு மிக அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலையும் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். செவ்வாய் என்றாலே மங்களகாரகன். மங்களத்தை தருகின்ற செவ்வாயுடன் எந்த பாவ கிரகம் இணைகின்ற பொழுது திருமண வாழ்விலும் திருமணத்திலும் தடையாக இருக்கின்றது, அதை தான் முதலில் பார்க்க போகிறோம். இப்போ செவ்வாயுடன் ராகு, செவ்வாயுடன் கேது, செவ்வாயுடன் சனி, செவ்வாயுடன் சூரியன், இந்த நான்கு கிரகங்களில் ஒன்று செவ்வாயுடன் சேர்ந்து எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்வு என்பது தாமதமாகும், தள்ளிக்கொண்டே போகும். சரி, இப்போ ஒரே கட்டத்தில் செவ்வாயுடன் ராகுவோ கேதுவோ சனியோ சூரியனோ சேரவில்லை, ஆனாலும் திருமண வாழ்க்கை தள்ளி போகிறது. அப்படி என்றால் ஜாதகத்தில் இந்த கிரக இணைவுகள் இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு செவ்வாய் நின்ற இடத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணம் இந்த மூன்று இடங்களில் சனி, ராகு, கேது, சூரியன் இந்த நான்கு கிரகங்கள் நின்றிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு தடை நிச்சயமாக இருக்கும். கேந்திர ஸ்தானங்களை விட திரிகோண ஸ்தானம் மிகவும் வலிமையானது. கேந்திரங்கள் என்பது லக்கணத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து இந்த நான்கு இடங்கள் கேந்திர ஸ்தானங்கள். இதைவிட வலிமையான சேர்க்கையானது ஒன்று ஐந்து ஒன்பது. இந்த செவ்வாயுடன் மற்ற நான்கு பாவ கிரகங்கள் இணையவில்லை என்றாலும் அந்த கிரகங்கள் செவ்வாய் நின்ற இடத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய இடங்களில் நின்றால் செவ்வாயுடன் இணைந்து இருப்பதாகத்தான் ஜோதிட விதியாகும். திருமண தடை அமைவதில் செவ்வாயுடன் இந்த நான்கு கிரகங்களின் சேர்க்கை இருந்தால் திருமணம் தாமதமாகும். அடுத்ததாக செவ்வாய் லக்கணத்திற்கு எட்டு மற்றும் பன்னிரெண்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்வில் குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். எட்டு பனிரெண்டு என்பது மறைவு ஸ்தானங்கள். இந்த இடங்களில் செவ்வாய் ஒருவருக்கு இருந்தால் திருமண வாழ்வில் தேவையற்ற பிரச்சனைகளும் பிரிவும் ஏற்படலாம். இது வந்து லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் நிற்பது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்வில் தரும். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் மாங்கல்ய தோஷம் பெற்று அந்த பெண்ணிற்கு கணவரின் ஆயுளுக்கு ஏதாவது பிரச்சனைகளை தரலாம். இவை செவ்வாய் எட்டாம் இடத்தில் நிற்பதற்குரிய பலனாகும். அடுத்ததாக செவ்வாய் நீசம் பெற்று இருந்தாலும் வக்ரம் என்ற நிலையில் இருந்தாலும் ஹஸ்தமனமாகி சூரியனுடன் சேர்ந்து செவ்வாய் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். செவ்வாய் தோஷம் இருந்தால் திருமணம் தள்ளி போகும், தாமதமாகும் என்றாலும் செவ்வாயுடன் பாவ கிரகங்கள் இணைந்து இருப்பதும் திருமண வாழ்க்கையில் குழப்பமும் தாமதமும் ஏற்படும். அது மட்டும் அல்லாமல் செவ்வாய் நீசம், வக்ரம், அஸ்தங்கம் ஆகிய நிலையில் செவ்வாய் இருந்தாலும் ஒருவருக்கு திருமண வாழ்க்கை தள்ளி போகும். இந்த ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது. முருகன் தான் செவ்வாய். சென்னைக்கு மிக அருகில் இருக்கின்ற ஒரு முருகன் தலம் குன்றத்தூர் முருகன் கோவில். மிக அழகிய பழமையான திருக்கோவில் இந்த குன்றத்தூர் முருகன் கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்படி எந்த நாளில் சென்றால் திருமண வாழ்க்கை அமையும்? இப்போ செவ்வாயுடன் ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்து இருக்கிறது என்றால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சென்று முருகனை வழிபாடு செய்வது திருமண தடைகளை போக்கக்கூடிய பரிகாரமாகும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றினால் திருமண வாழ்வில் இருக்கின்ற தடைகளும் தாமதங்களும் அகன்றுவிடும். செவ்வாயுடன் சனி, சூரியன் போன்ற பாவ கிரகங்கள் இணைந்திருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையாக அமைந்துவிடும். அப்படிப்பட்ட தோஷம் இருக்கின்றவர்கள் குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது கார்த்திகை வருகின்ற நட்சத்திரம் அன்று, கார்த்திகை முருகனின் நட்சத்திரம், மாதத்தில் ஒரு நாள் கார்த்திகை நட்சத்திரம் வரும். அது எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் நீங்கள் குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். குன்றத்தூர் முருகன் கோவில் வடக்கு நோக்கிய முருகன். வடக்கு நோக்கிய முருகன் இந்த தலத்தில் மட்டும்தான் இருக்கின்றான். கிழக்கு நோக்கியே பெரும்பாலான முருகன் கோவில் இருக்கும். இந்த தலத்தில் முருகன் வடக்கு நோக்கி இருப்பான்.
செவ்வாய் நீசம், வக்ரம், ஹஸ்தங்கம் ஆகிய நிலைகளில் ஒருவருக்கு இருந்தால் அவர்களும் குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அவர்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் குன்றத்தூர் முருகன் கோவிலில் உச்சிக்கால பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். உச்சிக்கால பூஜையில் கலந்து கொள்வது இந்த திருமண தடைகளை அவர்களுக்கு போக்கக்கூடிய அற்புதமான காலமாகும். தினமும் உச்சிக்கால பூஜை பகல் பன்னிரண்டு மணிக்கு நடைபெறும். அந்த நேரத்தில் குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது திருமண தடைகளில் யாருக்கு செவ்வாய் நீசமாகவோ வக்ரம் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கின்றதோ அவர்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாகும் இந்த குன்றத்தூர் முருகன் கோவில். குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்யுங்கள். திருமண வாழ்வில் இருக்கின்ற தடைகளையும் தாமதங்களையும் அகற்றி முருகன் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தந்திடுவான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.